தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள்.
நாம் இந்த பதிவில் மார்கழி மாதத்திற்கான பனிரெண்டு ராசிகளின் பலன்களையும் அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன என்பதையும் இந்த பதிவில் விரிவாக காண்போம். எல்லோர் வாழ்விலும் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய.
மிதுன ராசி அன்பர்களுக்கு மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை அலுவலகத்தில் உங்கள் உழைப்புக்கும் திறமைக்கும் ஏற்ற உயர்வுகள் நிலைக்கும். அதே சமயம் புதிய பொறுப்புகளும் பணி சார்ந்த அலைச்சலும் அதிகரிக்கும். பொறுமையுடன் ஏற்றுக்கொள்வதுதான் நல்லது. தற்போதைய பொறுப்பு உணர்வுதான் எதிர்கால ஏற்றம். உங்க செயல்களில் மூன்றாம் நபரை தலையிட அனுமதிக்காமல் இருங்கள். சங்கடங்கள் எதையும் சமாளிக்க முடியும். உடனிருக்கும் யாரோட தனிப்பட்ட குறையையும் நீங்க பெரிதுபடுத்தி பேச வேண்டாம். வேலை தேடியவர்களுக்கு புதிய பணி வாய்ப்பு மனம் போல அமையும். திட்டமிட்டும் நேரம் தவறாமலும் செயல்பட்டா சீக்கிரமே பதவியும் பாராட்டும் கிடைக்கும். குடும்பத்துல ஒற்றுமையும் சந்தோஷமும் இடம் பிடிக்கும். கசப்பு வார்த்தைகளும் பசப்பல் பேச்சும் பேசும் உறவுகளிடம் இருந்து ஒதுங்கி இருத்தல் நல்லது. தினமும் குலதெய்வத்தை கும்பிடுவதை வழக்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். சுபகாரியங்கள் எதிலும் அவசரமும் தடாலடி தீர்மானங்களும் வேண்டாம். வயதில் மூத்தவங்க குளியலறை கழிவறையில் கவனமாக கால் பதியுங்கள். புதிய நபர்களிடம் குடும்ப ரகசியம் பகிர்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். செய்யும் தொழிலில் வளர்ச்சி தொடர்ச்சியாக ஏற்பட தொடங்கும். புதிய மாற்றம் எதையும் செய்யும் முன்பு உரிய ஆலோசனை அவசியம். வங்கி கடன்கள் தாமதமானாலும் நிச்சயம் கிடைக்கும். பழைய கடன்களையும் வரி முதலானவற்றையும் தவறாமல் செலுத்தி விடுவது அவசியம். அயல்நாட்டு வர்த்தகத்தில் சட்டமீறல் கூடாது. கூட்டுத் தொழிலில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அரசியல் சார்ந்தவர்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். எந்த சமயத்திலும் உங்க செயல்கள் மேலிடத்தால் கவனிக்கப்படுது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். திட்டமிட்டும் சட்டத்துக்கு உட்பட்டும் செயல்பட்டா பாராட்டுகள் கிடைக்கும்.
உங்களிடம் இருந்த வெறுப்பு விரக்தி எல்லாம் விலகும். வருமானம் உயரும். விலகி இருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு வாரிசு உருவாகும். நெடுநாள் வட்டி கடன் பைசலாகும். தடைப்பட்ட கல்யாணம் முடியும். நவீன ரக வாகனம் வாங்குவீர்கள். வீடு கட்டும் முயற்சிக்கு பல வழிகளிலும் உதவிகள் கிடைக்கும். இந்த மாதம் முழுக்க உங்களின் பிள்ளைகளுக்கு ஏற்றமான காலம்தான். உங்கள் பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். விஐபிக்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். மேலும் உங்கள் செல்வாக்கு கூடும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். தங்க நகை ரத்தினங்கள் புதிதாக வாங்குவீர்கள். குலதெய்வ கோயிலை புதுப்பிக்க முயற்சி செய்வீர்கள்.
தவிர்க்க முடியாத செலவுகளும் பயணங்களும் வந்து கொண்டே இருக்கும். திடீர் பணவரவும் உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். மூத்த சகோதரர் வழியில் உதவிகள் கிடைக்கும். பெரிய பதவிகள் தேடி வரும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். பழைய கடனின் ஒரு பகுதியை தீர்க்க வழி பிறக்கும். திடீர் பயணங்கள், சுப செலவுகள் அதிகரிக்கும். வேலைப்பளுவும் கூடும் என்றாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். இயன்ற வரையிலும் பட்ஜெட் போட்டு குடும்ப செலவுகளை கையாளுங்கள். முன்பின் அறியாதவர்களை வீட்டில் சேர்க்க வேண்டாம். வீடு மனை விற்பதும் வாங்குவதும் லாபகரமாக முடியும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வாருங்கள். கோயில் கும்பாபிஷேகம் மற்றும் சகோதரர் விசேஷங்களில் முதன்மை இடம் வகிப்பீர்கள். மேலும் அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். உங்கள் தந்தையின் உடல்நிலை பாதிக்கும். வழக்கில் திருப்பம் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் நிலவும் சச்சரவுகள் நீங்கும். உத்தியோகத்தில் பணிச்சுமை, மறைமுக எதிர்ப்பு, ஏமாற்றம் வந்து போகும். உங்களிடம் பழகும் நண்பர்கள், உறவினர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மற்றவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். கடந்த மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகள், ஏமாற்றங்களை நினைத்து அவ்வப்போது மனம் கலங்குவீர்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் தாமதமாக முடியும். கர்ப்பிணிகள் வெகு தூர பயணங்களை தவிர்க்கவும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தொடங்கும். திடீர் பணவரவும் உண்டு. சாதிக்கும் எண்ணம் பிறக்கும். வியாபாரத்தில் அமோகமாக லாபம் இருக்கும். புது முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவுபடுத்த திட்டமிடுவீர்கள். ஏப்ரல் மாதத்திற்குள் பழைய பாக்கிகள் வசூலாகும். புது கிளைகள் தொடங்குவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் சுமூக நிலை ஏற்படும். வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் போது சட்ட ஆலோசகரை ஆலோசித்து முடிவெடுக்கவும். உணவு, ரியல் எஸ்டேட் வகைகளால் ஆதாயம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு புது வேலை அமையும். உயரதிகாரிகள் உங்களின் கோரிக்கையை ஏற்பர். மொத்தத்தில் இந்த மாதம் முற்பகுதியில் அதிரடி வளர்ச்சியும் பிற்பகுதியில் கொஞ்சம் அலைச்சலையும் தருவதாக அமையும். பரிகாரங்கள்: வீட்டில் விளக்கேற்றி வைத்து அபிராமி அந்தாதி படித்து அம்பாளுக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபடுங்கள். அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று அம்பாளை வழிபடுங்கள். தடைகள் நீங்கும்.
சனீஸ்வர பகவானால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க சிறப்பு பரிகாரத்தை இப்பதிவில் காண்போம். சனிக்கிழமை சனி பகவானுக்கு பிடித்த நாள் என்பதால் அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது சனி பகவானை திருப்தி செய்யும். வசதி இருப்போர் அவர்களுக்கு உதவும் வண்ணம் ஊன்றுகோல், வண்டிகள் போன்றவற்றை வாங்கித் தரலாம். சனி பகவானின் வாகனம் காகத்துக்கு தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் உணவு படைப்பவர்களுக்கு முன்னோரின் ஆசிகளுடன் சனி பகவானின் ஆசிகளையும் பெற்றுத்தரும் என்பது உறுதி. தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஒருவர் பசியாறும் போது அவரது வயிறு குளிர்ந்து நமக்கு அவரது வாழ்த்துக்கள் கிடைக்கும். தானம் செய்யும் போது சனி பகவானின் மனமும் குளிர்ந்து நல்ல பலன்களை தருவார். சனி பகவானுக்கு கருப்பு நிறம் மிகவும் பிடிக்கும் என்பதால் எள்ளு பொடி அல்லது எள்ளு கலந்த சாதத்தை வைத்து வழிபடலாம். சனி பகவான் சில நேரங்களில் அவமானமான கஷ்டங்களை நமக்கு ஏற்படுத்துவார். அதை தடுக்க கருப்பு கலந்த வஸ்திர தானத்தை
ஏழை எளியோருக்கு சனீஸ்வரர் குடிக்கொண்டுள்ள தலங்களில் செய்யலாம். காரணம், ஒருவருக்கு வஸ்திரம் தருவது என்பது அவருடைய மானத்தை காக்கும் செயல் என்பதால் இந்த வஸ்திர தானத்தால் சனி பகவானின் கருணை பார்வை நம்மீது விழும் என்பது ஐதீகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.